jacket கொக்கி மிஷின்லேயே தைக்கிறது பாருங்கள். 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சில் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸை வந்து சமமாக மடித்து நீட்டாக அடிச்சுக்கலாம். ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு கொக்கி சைடு அடிச்சுட்டு மீதி உள்ளது பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வந்து படிமான தையல் போட்டுடலாம். படிமான தையல் போட்டு 5 மார்க்கர் போட்டுக்கலாம். 5 மார்க்கர் போட்டுட்டு இன்னும் ஒரு பீஸை எடுத்து சமமாக மடித்து ஒரு தையல் ஓட்டிக்கோங்க. இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு ரஃப் அடிச்சுக்கலாம். ரஃப் அடிச்சுட்டு கால் இன்ச்சு விட்டு சிங்கிள் புட்டு போட்டுக்கணும். டபுள் புட்டு போட்டால் வராது. சிங்கிள் புட்டு போட்டு கால் இன்ச்சு விட்டு இந்தாண்ட நகர்த்தி ரஃப் அடிக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக அடுத்த மார்க்கருக்கு நீட்டு ஊசி உள்ளே உட்கார வச்சு நீட்டாக அடிக்கணும். அடித்து அந்த மார்க்கருக்கும் பக்கத்தில் ஊசி உட்கார்ந்த பிறகு திருப்பிக்கணும். திருப்பிட்டு ரஃப் அடிக்கணும். அடிக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக அடிக்கணும். ஜாக்கெட் பக்கம் வரக்கூடாது. அந்த ஐ பீஸ் வச்சுருக்க இடத்துலையே வந்துட்டு நமக்கு வரணும். ரஃப் அடித்த உடனே கால் இன்ச்சுக்கு இங்கிட்டு நகர்த்தி ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிக்கணும். அடுத்த சைடு வரும்போது வந்து ரஃப் அடிக்கக்கூடாது. ரஃப் வந்து ஒரு பக்கம்தாங்க இருக்கணும். அடுத்த மார்க்கர் பக்கத்தில் வந்துடலாம். திரும்பவும் ரஃப் அடிக்கணும். ரஃப் அடிச்சுட்டு நகர்த்தி கால் இன்ச்சுக்கும் பக்கத்தில் ஊசியை உள்ளே உட்கார வைக்கணும். உட்கார்ந்த பிறகு திருப்பிக்கணும். திருப்பிட்டு அதே போல் அடுத்ததும் அடிக்கணும். இதே போல் 5 ஹுக்ஸ்க்கான ஐயும் கட்டிடலாம். அதுலேயே ஊசி மட்டும் நம்ம வந்து இது தைக்கும் பொழுது வந்து இது கொக்கி உள்ளே வச்சிட்ட பிறகு கொஞ்சம் நிதானமாக தைச்சோம்னா ரொம்பவும் அழகாக வருங்க. நம்ம ப்ளவுஸு கிழிஞ்சாலும் சரி உக்ஸு வந்துட்டு எதுவுமே ஆகாது. லாஸ்ட்டு நெக்குகிட்ட அடிக்கும்பொழுது நெக்கு சைடு லாஸ்ட்டு சைடு தான் அடிக்கணும், இந்த பக்கம் அடிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து அதில் அடிக்க வராது. திரும்ப வந்து பாருங்கள், அந்த ஓப்பன் வழியாக நூல் இருக்கத்தை கட் பண்ணி விட்டு எல்லா உக்ஸையும் வந்துட்டு ஒவ்வொன்றா உக்ஸை உள்ளே மாட்டிடலாம். உக்ஸு உங்களால் உள்ளே மாட்ட முடியல அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அழுத்தமாக இருக்கும் உக்ஸு. கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னாக்கா உள்ளே விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா உக்ஸு ஒவ்வொன்றா விட்டாச்சு. கேப்பு கொஞ்சமாக இருந்தாலே போதுங்க, ரொம்ப பெருசாக தேவை கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு ஹூக்ஸு ரொம்ப ஓப்பன் இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து நீங்கள் லைட்டாக இதை நசுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நகர்த்தி எந்த பக்கம் ரப்பு அடிச்சிருக்கோமோ அந்த பக்கம் ஹுக்ஸை வந்து நல்லா நகர்த்தி விட்டு ஓரத்தில் ஊசி வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்.
நிதானமாக வச்சு நல்லா ரப் அடிச்சுட்டு வெளியில் எடுத்து எடுத்து பொறுமையாக அடுத்த பேஜில் வச்சு வச்சு ரப் அடிச்சிடலாம். ஊசி வந்து உடையாமல் பார்த்துக்கணும். உக்ஸு வந்து கலண்டுக்காதுங்க, ரொம்பவும் அழகாக இருக்கும். நம்ம கையில் ஊசி நூலால் தைக்கிறதெல்லாம் வந்துட்டு அப்போதைக்கு அந்த மாதிரி தைச்சோம், ஆனால் அப்பப்போ எல்லாமே கட் ஆகிடும். அப்போ மிஷின்லேயே இதை மாதிரி தைச்சிங்க பார்த்திங்கன்னா ரொம்பவும் பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் தெரியாதது எதுவும் கிடையாது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப அந்த பீஸை எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து மடிச்சிட்டு நம்ம ஓரமாக நம்ம 1.5 இன்ச்சில் விட்டாலே போதும். 1.5 இன்ச்சு விட்டோம்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி மீறாது. அதே ஓரத்தில் ரஃப் அடிச்சுட்டு லாஸ்ட் வரையும் கொண்டு வந்துடலாம். லாஸ்ட் வரையும் அடிச்சுட்டு அந்த உக்ஸை ஒட்டி தாங்க வரணும். இந்தாண்ட எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் பரவாயில்ல, ஆனால் உக்ஸை ஒட்டி தான் வரணும். லாஸ்ட்டாக வந்து மடித்து அடிச்சிடலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள்.